இந்து முன்னணி கூட்டம் கூட்டப்படுகிறது. திராவிட இயக்கம் தோன்றியதிலிருந்து இதுவரை நாம் கண்ட தலைவர்கள் தந்தை பெரியார் அதற்கு எதிர்ப்பா இருந்தார், பேரறிஞர் அண்ணா அந்த கொள்கைகளுக்கு எதிர்ப்பா இருந்தார், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மான்னு யாரும் அதுல போய் கலந்துக்கிறது இல்லை. அந்த நிகழ்ச்சிகள்ல நமக்கு சம்பந்தமும் இல்லை. இது திராவிட ஐடியாலஜியில நம்ம ஊறி வந்த நம்ம கடைபிடித்த விவகாரம். நேற்றைய தினம் அதுல போய் 4 மதுரை பயில்வான்கள் 4 பேரும் போய் ஏறி அதில் உட்காந்து அங்க அந்த முருகர் விழா அப்படின்னா நான் தெரியாம கேட்கிறேன், முருகரை நீங்க எங்களுக்கு அறிமுகப்படுத்துறீங்களா? கோடான கோடி மக்கள் தங்களை வருத்தி கொண்டு வழியெல்லாம் நடந்து பழனிக்கு தைப்பூசம் போறதை பாக்குறோம், சூர சம்ஹாரம்னு சொல்லி திருச்செந்தூர்ல கோடான கோடி மக்கள் கூடுறதை பாக்குறோம். தமிழ் கடவுள் என்றும் கடவுள் என்றும் மக்கள் வணங்குகிறார்கள். அதை வணங்க வேணான்னு தடுத்ததில்லை. அதுல பிரச்சனைகளை தந்தை பெரியார் சொன்னார். ஒரு காலத்துல சட்டை இல்லாம உடம்போட தவளை சுத்திக்கிட்டு போன காலங்கள் உண்டு. உயர்ந்தோர் தாழ்ந்தோர் தீண்டப்படாதவோர் என்கின்ற நிலைமையெல்லாம் ஏற்பட்ட பொழுதுதானே தந்தை பெரியார் குரல் கொடுத்தார்கள். பேரறிஞர் அண்ணாவும் அதற்கு பின்னால் அதை நிறைவேற்ற துடித்தார், ஆட்சி கட்டிலில் அமர்த்தினார். என்னங்க அநியாயமா இருக்கு. அங்க போய் மேடையில உட்கார்ந்துட்டு அந்த பெரியாரை அவமானப்படுத்தி பேசுகிறார்கள், பேரறிஞர் அண்ணாவை அசிங்கப்படுத்தி பேசுகிறார்கள்னு சொல்ற இடத்துல நான் முதல்ல பார்க்கல, நான் அப்புறமா தான் அதை வந்து டிஸ்பிளே பண்ணது தெரியும். அறிவாளி இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டல, டிஸ்பிளே பண்ணத போட்டு காமிச்சாச்சு இல்ல, வெளியே போக வேண்டியதானே. அப்புறம் என்ன, அப்புறம் கூட்டணியில இருக்கணும்னு அவசியம் என்ன உனக்கு? நாம் கொண்ட தலைவர்கள், கண்ட தலைவர்கள், நாம் போற்றி புகழ்பாடி வணங்கக்கூடிய தலைவர்கள். எவ்வளவு கஷ்டங்க, 18 ஆண்டு காலம் போராடி பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் ஆட்சியிலே 67 ஆட்சி கட்டிலே இந்த திராவிட இயக்கத்தை அமர்த்தினார். எவ்வளவு பெரிய கேவலமான செயல் நினைச்சு பாருங்க. அவர்களை அசிங்கப்படுத்துவதை உட்கார்ந்து பாக்குறாங்க. இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் பணம் வாங்கிக்கிட்டு மதம் மாறிட்டாங்கன்றத எப்பயோ திரு ராமகோபாலன் பேசுனத நேற்று தினம் அங்க வந்து டிஸ்பிளே பண்ண வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? அது கோர்ட்ல உறுதிமொழி கொடுத்து இது வந்து முருகருக்காக எடுக்கப்பட்ட மாநாடுன்னு சொன்னா நான் இப்ப தெரியாம கேட்கறேன், இப்படி வச்சுக்குவோம். இப்போ முருகன் கடவுளுக்குன்னு ஒரு மாநாட்டை நீங்க கூட்டினீங்க, எங்களுக்கெல்லாம் தெரியாத கடவுளை அறிமுகப்படுத்திட்டீங்க, ரைட்டு. நாளைக்கு தோத்துட்டீங்க 2026லனா முருகர் கொடுத்த பனிஷ்மெண்டால தான் நீங்க தோத்துட்டீங்க, முருகர் தண்டிச்சிட்டார், முருகர் உங்களை ஏத்துக்கலன்னு சொன்னா ஒத்துக்குவீங்களா நீங்க?
சார், அதே போல இந்த ஆளுங்கட்சியா இருக்க கூட திமுக கூட வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு எந்த ஒரு எதிரொலியும் ஆகல. ஆனா ஒரு என்னன்னா முருகர் மாநாடுன்னு சொல்லிட்டு அரசியல் பேசப்பட்டது. பெரியார் உள்ளிட்டவர்கள் வந்து தொடர்ந்து தரக்குறை பேசினாங்க. அரசு சைடு வந்து ஒரு நடவடிக்கை
இல்ல, நேற்று அது மிஸ்டர் RS Bharathi அதுக்கு பதில் சொல்லியிருந்தது. அது இவங்க நடுவுல பூந்து சம்பந்தம் இல்லாம உங்களை பேசணுங்களுக்கு பதில் சொல்லணும்னா இவங்க திமுகவுக்கும் RS பாரதிக்கும் ஏதோ ஒரு ஐடிவி மூலியமா பதில் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க பாத்தீங்களா தெரியாது. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் போர்ஸ் அதுல இறங்கணும். ஆகவே இவர்கள் வந்து அடிமையாயிட்டாங்க, விடுங்க. அவங்க வந்து நான் ஓப்பனா சொல்றேன், இப்ப திமுக குறை சொல்லலாம், இப்ப ஏடிஎம்கே நான் இல்ல சொல்லிட்டு இருக்கேன். இது இந்த கொத்தடிமை வாழ்வு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனிமேல் பெரியார், தந்தை பெரியாரை, நான் பெரியாரை தெரியாது சார் அவங்களுக்கு, தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் பற்றி எடப்பாடி பழனிசாமி போய் கேட்டா என்ன தெரியும்? எனக்கு தெரியவே தெரியாது. இதுதான் அங்க நடக்கிற உண்மை. ஆகவே அதை நம்ம போய் இவரை போய் கேட்டுக்கிட்டு பிரயோஜனம் இல்லை. ஆகவே வர தேர்தல் 2026 தமிழக மக்கள் நிச்சயமாக பாடம் போட்டுட்டு நான் சொல்றேன், பழனிசாமிக்கு இந்த இவங்களுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுக்குறேன் என்ன தெரியுங்களா? 60 வருடங்கள் நிறைவு பெற இருக்கிறது. திராவிட இயக்கங்கள் மாறி மாறி ஆளுகிறது. தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் ஊற்றுவித்த அந்த கொள்கையிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். தந்தை புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் அம்மாவும் அப்படித்தான் வழி நடத்தினார்கள். இதுதான் நடந்து போயிட்டு இருக்கு. ஆனா நான் என்ன சொல்றேன், நீங்க அவங்கள்ட்ட அடிமையா போங்க, நீங்க போய் ஒட்டிக்கோங்க, அவங்க சொல்றதை கேளுங்க, கூட்டணியில சேருங்க, இல்லைன்னா நீங்க அரசியல் பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரியும். ஆனா நாம் கண்ட தலைவர்களை கேவலமா பேசுறத வேடிக்கை பாக்குறதுங்கிறது எந்த விதத்துல சார் நியாயம்? நீங்க சொல்லுங்க பாப்போம். பண்டாரங்கள் மாளிகையில் பகுத்தறிவுக்கு என்ன வேலை சொல்லுங்க? பண்டாரங்கள் மாளிகையில் பகுத்தறிவுக்கு என்ன வேலை?
அதே போல தன்னோட எம்ஜிஆர் சாரி நம்ம விஜய் வந்து தன்னோட கொள்கை தலைவராக ஏற்றுக்கிறாரு பெரியார். தற்போது அவங்க சைடுல இருந்து எந்த ஒரு விமர்சனம் வரல.
நிச்சயமாக தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணா அவர்களையும் விட்டு கொடுத்து இந்த அரசியலை செய்யவே முடியவே முடியாது. அவர் பேசணும். விஜய் அவர்களும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். இந்த நீங்க எல்லா கட்சிகளும் பிரிந்தது. திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா வைகோ அவர்கள் தனியாக பிரிந்து அவருடைய கட்சியை நடத்தினாரு. விஜயகாந்த் அவர்கள் கேப்டன் கட்சியை நடத்தினாரு. எல்லோருமே தலைவர்களாக தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் அனைத்து இந்திய அண்ணா திமுகவும் திமுகவும் ஏற்றுக்கொண்டுதானே சென்று கொண்டிருக்கிறது. எங்கே வேறுபாடு வந்துச்சு சார்? அவங்க அது என்ன முன்னணியோ RSS அவங்க நடத்திட்டோம். அங்க என்ன சார் உங்களுக்கு வேலை? இப்பதான் தெரிய வந்ததுன்னு சொன்னா முன்ன வெளியில வாங்க. அதை ஊத்தி மொழிவி தந்தை பெரியாரையும் அண்ணாவையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் அம்மாவையும் அடமானம் வைத்துவிட்டு அரசியல் நடத்துவது இவர்கள் செய்வார்களே ஆனால் தமிழக மக்கள் கொஞ்சம் கூட ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். போலி திராவிடம் அப்படிங்கிற அவர் பேசியிருக்காரு ஒரு காலத்துல, அதை போட்டு காமிக்கிறாங்க. இப்ப திராவிட சக்திகள் நம்ம தான் நினைக்கிறோம். போலி திராவிடம் சொன்ன பின்னாடி அங்க என்ன வேலை இந்த மாமன்னர்களுக்கு? அங்க
இந்த மாநாடோட தாக்கம் வந்து அரசியல்ல சட்டமன்ற தேர்தல் எதிர்ப்பு நடக்கிறது.
தமிழக மக்கள் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார் சார். நீங்க வந்து இந்த 60 வருஷமா நான் சொன்னேன்ல, காலையில போவாங்க எங்க கோயிலுக்கு, 7-8 மணிக்கு கோயில்ல சாமி கும்பிட்டுருவாங்க பக்தர்கள். அன்னைக்கு தேர்தல் இருக்கும், வந்து திராவிட கட்சிகளுக்கு தானே ஓட்டு போட்டாங்க. அப்படிதானே முழுவா 90% 100% அப்படிதானே வாக்குகள் வந்தது. கடவுளை தனியாக, மதத்தை தனியாக, கொள்கையை தனியாக பார்த்தவர்கள் தான் தமிழக மக்கள். இங்க அவங்க எந்த காலத்திலும் இந்த மதம், இனம் இதெல்லாம் இந்த மதத்தை சொல்றது, கடவுளை சொல்றது, அதற்காக வாக்களித்த மக்கள் நம் மக்கள் அல்ல. இதை நீங்க வந்து தேர்தல் களத்துல பழனிசாமி சொல்ல முடியுமா? வரட்டும், எல்லா இடத்துக்கும் நாங்களும் போறோம். தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் அவமரியாதை செய்ததை நீங்க கேட்ட மாதிரி யார் யாரெல்லாம் கேட்கவில்லையோ, வேடிக்கை பார்க்கிறவர்களோ மக்கள் மன்றத்துக்கு கொண்டு செல்வோம். பெரியாரும் அண்ணாவும் இல்லாமல் தமிழகம் இல்லை சார். இன்னைக்கு நான் சொல்றேன்.
பாஜக தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெரியார் வந்து பிள்ளையார் சிலையை உடைச்சாரு, அதுதான் நாங்க போட்டு காமிச்சோம்.
சொல்லுங்க சார்.
அது இல்லாம திராவிடத்திற்கு எதிராக பேசுறது வந்து இவர்கள் எல்லாம் திராவிடத்திற்கு உரித்தா பேசுனவங்களை தாண்டி சும்மா பேசிட்டு இருக்கிறவங்க தான் இப்ப அரசியல்ல இருக்காங்க, அதை தான் நாங்க போட்டு காமிச்சிருக்கோம்னு சொல்றாங்க.
நாத்திக, அதாவது போலி திராவிடன் சொன்னது என்ன?
இப்ப இருக்கிறவங்க போலி திராவிடம் பேசுறாங்க, பிள்ளையார் சிலையை உடைச்சது உண்மைதானே, அதை தான் நாங்க போட்டு
காரிருள் கருமேகம் சூழ்ந்து விட்டது
தெய்வீக தமிழ்நாடு.
தெய்வீக தமிழ்நாட்டை, தெய்வீக தமிழ்நாட்டை காரிருள் சூழ்ந்துச்சான். இந்த முட்டா பசங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், மேகம் சூழ்ந்தாதான் அது மழையா அப்புறம் பொழியும், அப்புறம் நதியா போகும், ஆறா போகும்.
சொல்றது திராவிடத்தை சொல்றாங்க.
அதுதான் சொல்றேன், மேகம் எங்கிருந்து வரும்?
திராவிடத்தை சொல்ற நாத்திகத்தை.
நாத்திகத்தை சொல்றது, நாத்திகத்தை திட்டுறது. சார் நீங்க கோர்ட்ல என்ன சொன்னீங்க? அரசியல் இல்ல முருகர் மாநாடு கோர்ட்ல சொன்னீங்க. இந்த அடிமைகளை கூட்டு உட்கார வச்சு அரசியல் பேச மாட்டேன்னு சொல்லி சொன்னீங்க. இந்த அடிமைகள் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துட்டு எழுஞ்சி வந்துருச்சு. என்ன சார்? சார் தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் பேசுற பின்னாடி என்ன இருக்கு சார்? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை கண்டவுடன் யார் பெயரை சூட்டினார்? பேரறிஞர் அண்ணா அவர்கள் பெயரை சூட்டினார். கொடியில யார் உருவம் இருக்கிறது? அண்ணா உருவம். கொடியிலிருந்து எடுத்துருங்க, எடுத்துட்டு அவங்களை யாரை வேணாலும் போட்டுட்டோம், அமித்ஷாவை போட்டுவிட்டோம், மோடிஜியை போட்டுவிட்டோம், RSS லீடரை போட்டுவிட்டோம், யாரை வேணா. அண்ணாவுக்கு வேலை இல்லைங்க. இனிமேல் உங்களிடத்தில் பேரறிஞர் பிறந்த அண்ணாவிற்கு வேலையே இல்லை. அது கொடியிலிருந்து எடுத்துருங்க அண்ணா படத்தையும். ஆகவே இது தேவையில்லாத ஒண்ணு. ஆகவே இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதிமுக தொண்டர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். தகுந்த பாடத்தை மக்கள் தேர்தலிலே அளிப்பார்கள். அது என்னன்னு அப்படியே மறைக்கிறார் பழனிசாமி. ஐடி நீக்கு போய் சொல்லுமா? நீ சொல்ல மாட்டியா? உனக்கும் பெரியாருக்கும் சம்பந்தம் இல்லை, உனக்கும் அண்ணாவுக்கும் சம்பந்தம் இல்லை. இப்ப உங்களுக்கு சம்பந்தம் பூரா எங்க RSS தான் சம்பந்தம். அநியாயம் சார், அக்கிரமம் நடக்குது நாட்டுல. ஆகவே மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
செல்லக்கூடிய மாணவர்கள் வந்து திருநூறு பட்டை அடைய வேண்டும், ருத்ராட்சம் போட வேண்டும் சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
பாருங்க, அடுத்தது அவரு இப்பதான் என்னுடைய நண்பர் அருமைக்குரிய அண்ணாமலை சொன்னாரு. என்ன சொன்னாருன்னா, அப்படியே ஒதுங்கிட்டேனே, நான் வந்து ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன், இவங்க தலைவர் பதவியிலிருந்து எடுத்த உடனே அவர் சொன்ன வார்த்தை, அப்படியே ஓய்வா இருக்கும்போது கோயில் பக்கம் வரேனே, அரசியல்லாம் எங்கிட்ட பேசாதீங்கன்னாரு. ஒரு தடவை கூப்பிட்டோன்னே அவர் எதுவோ பேசுறாரு, நீங்க சொன்ன வார்த்தையெல்லாம் அவர் சொல்றாரு. ஆகவே தவறான ஒன்று. அண்ணாமலை அவர்களுக்கு அன்போடு சொல்லிக் கொள்வேன், இந்த மண்ணில் கடவுள் பெயரை சொல்லி ஏமாற்ற முடியாது, மதத்தின் பெயரை சொல்லி வாக்குகள் வாங்க முடியாது. ரெண்டுலயும் நீங்க அதான் தோத்தது அயோத்தியால. அயோத்தியால கோயில் கட்டுறேன்னு போய் எங்க தோக்கலையா? பிஜேபி தோத்து போச்சே, இதேதான் நடக்க போகுது. ஆகவே முருகர் பெயரால் அரசியல் செய்ய வேண்டாம். முருகர் உங்களுக்கு தக்க பாடம் புகட்டுவார். தோல்வியை தான் முருகர் கொடுப்பார். தந்தை பெரியாருக்கும் பேரறிஞர் அண்ணாவிற்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கும் அம்மாவுக்கும் ஆதரவா இருப்பார். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. அவரை வணங்குகின்ற மக்கள் எங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க.